திருச்சிற்றம்பலம். மண் புகார் வான்புகுவர் மனம் இழையார் பசியாலும் கண்புகார் பசியாலும் கண்புகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும் விண்புகார் என வேண்டா வெண்மாட நடுவீதி தன் புகார் சாய்க்காட்டு என் தலைவன் தாழ் சார்ந்தாரே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: வெண்மாடங்களைக் கொண்ட நீண்ட வீதியினை உடைய தன்மையான புகாரில் விளங்கும் திருச்சாய்க்காட்டு என்னும் தலத்தில் மேவிய எம் தலைவன் சிவபெருமான் திருவடியைச் சார்ந்து அவன் புகழை கற்றவரும் கேட்டவரும் நில உலகில் மீண்டும் பிறக்க மாட்டார், பேரின்ப உலகத்தை அடைவர், மனச்சோர்வாலும் பசியாலும் துன்பம் அடைய மாட்டார்கள், நோய் வாராது அவர்களுக்கு. திருச்சிற்றம்பலம்.